ஓடுற வண்டியில ஒரு சின்ன பிரேக் போட்டா எப்படி அந்த டயர் மட்டும் நிக்குமோ, அது போல நம்மள சுத்தி இருக்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சின்ன பிரேக் 2 நாள் போட்டு, இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு பாஸ போட்டு, இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஒரே நேரத்துல ஈஸியா சால்வ் பண்றதுக்கு ரெஃப்ரெஷிங் மைண்டோட வரலாமா? பிரச்சனைய கொஞ்சம் தள்ளி வச்சு பாக்குறதுக்கு தூரமா ஒரு இடத்துக்கு போலாமா? மழையும் மலையும் சேர்ந்து Kodaikanal, கரடு முரடு பாதை, மழை மலைன்னு எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கலாமா?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது UK Explore Bites with me வா கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம ஒரு வீக்கெண்ட் ட்ரிப்பு, ஒரு தரமான ட்ரிப் இருக்கு, நம்ம அதை தான் பார்க்க போறோம். ஸோ நீங்களும் என் கூட டிஜிட்டலாக சூப்பர் டூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. நம்ம இப்போ Kodaikanal போயிட்டு இருக்கோம். ஸோ Kodaikanal போற வழியில ஒரு ஃபால்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ ஃபால்ஸ் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்புறமா Kodaikanal போக போறோம். ஸோ போக போக எங்கெங்கெல்லாம் போகலாம் அப்படின்றதெல்லாம் காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்ட் ட்ரிப் மாதிரி இருக்கும். Saturday Sunday. So நீங்கள் ஃப்ரைடே நைட்டு வந்து சென்னை ஆர் உங்களுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கேருந்து நீங்கள் ட்ரெயின் ஒரு பஸ், அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு கேப் இருக்குது, இல்லைன்னா உங்கள் ஓன் கார், இதெல்லாம் நீங்கள் ஜாலியாக எடுத்துகிட்டு கிளம்பி வந்தீங்கன்னா 2 days நம்ம சூப்பராக நம்ம Kodaikanal சுற்றி பார்க்க முடியும். ஸோ அதை தான் நீங்கள் டிஜிட்டலாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் சென்னையில இருந்து கோயம்புத்தூர் ட்ரெயின்ல வந்திருந்தேன். கோயம்புத்தூர்ல JB Travels மூலமா தான் நம்ம இப்போ Kodaikanal போயிட்டு இருக்கோம். இந்த Kodaikanal ட்ரிப்புக்கு நம்மளோட டிராவல் பார்ட்னர் JB Travels. இவங்க டீடைல்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டா மறக்காம செக் பண்ணி பாருங்க. Kodaikanal ல இருந்து போறதுக்கு கோயம்புத்தூருக்கு ஒரு பேசிக்கான ரூட்டே பொள்ளாச்சி, பழனி அண்ட் Kodaikanal இந்த ரூட் தான். கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சிக்கு ஒரு 40 கிலோமீட்டர்ஸ், ஒரு 1 hour அந்த மாதிரி ஆகும். பொள்ளாச்சியில இருந்து பழனிக்கு ஒரு 1.5 hours ஆகும். 60 கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட் வரும். பழனில இருந்து Kodaikanal ஒரு 70 to 80 kilometres வரும். ஒரு 2 to 3 hours அந்த மாதிரி எடுத்துக்கும். டிராஃபிக் இருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிறோம். ரஃப்லி பாத்தீங்கன்னா ஒரு 6 to 7 hours அந்த மாதிரி ஆகும். ஏன்னா நம்ம வீக்கெண்ட் வேற போறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டம் இருக்கதான் செய்யும். சப்போஸ் உங்களால உங்க ட்ரிப்பை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், ஒரு 4-5 days extend பண்ண முடியும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா போற வழியில ஃபர்ஸ்ட் பழனியை நீங்க பாத்துடலாம். பழனியை பார்த்துட்டு நீங்க Kodaikanal கூட கிளம்பலாம். ட்ரிப்புனாவே கார்ல போகும்போது அங்கங்க பிரேக் எடுத்து நிறைய சாப்பிட்டுட்டு பாக்குற இடத்துல பிடிச்ச விஷயத்துல நின்று போட்டோ எடுத்துட்டு இந்த மாதிரி போறதெல்லாம் ரொம்பவே ஜாலியான ஒரு விஷயமா இருக்கும். உங்களோட லீவ் எவ்வளவு பெருசுன்றதை வச்சு இதெல்லாமே நீங்க நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. ஆனா என்னவா இருந்தாலும் அந்த ட்ரிப்ல ஒரு அங்கங்க ஆல்ட் போட்டு ஒரு டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, ஒரு இளநீ குடிக்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது எல்லாமே எவ்வளவு டைம் இல்லைனாலும் எல்லா இடத்துலயுமே கன்ஃபார்மா செஞ்சிருவோம். ஸோ அது கண்டிப்பா டிரைவர்ஸ்க்குமே ரொம்ப நல்லது. நம்மளே டிரைவ் பண்ணாலும் அந்த ரிலாக்ஸேஷன் பீரியட் நமக்கு தேவைதான் படும். அதுவும் இந்த மாதிரி ரூட் எல்லாம் பார்த்துட்டு சின்ராச கையில பிடிக்கவே முடியாது. இங்க ஒரு ஆல்ட்ட போடு, அங்க ஒரு ஆல்ட்ட போடு, ஒரு வீடியோ எடுத்துக்கிற, ரீல்ஸ் எடுக்கிறேன்னு செம்ம ஜாலியா இருக்கு. அதுவும் கேங்காலாம் போகும்போது அந்த டைம் ஸ்பெண்ட் பண்றதே நமக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது ஒரு வாட்டி இந்த மாதிரி ஒரு தோப்புல எல்லாம் போய் போட்டோ எடுத்தோம். யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்மளால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், நல்லா ஜாலியாவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி போங்க. சின்ன சின்ன விஷயத்துல அவ்வளவு ஹாப்பினஸ் வரும்ன்றது இந்த மாதிரி சின்ன இளநியை பார்த்தோன்னா பொள்ளாச்சி இளநீ வா நிறுத்து உடனே குடி அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து அவ்வளவு வந்துருச்சு. அங்கங்க இந்த மாதிரி பாக்குற பொருள் எல்லாம் நிறுத்தி வாங்கி சாப்பிடுற பழக்கம் ரொம்பவே அதிகமாயிருச்சு வர வர. உங்களுக்கு இந்த மாதிரி ஹேபிட் எல்லாம் வந்திருக்கா?
டிராவல் பண்ணும்போது அந்த ஏரியா ஃபுட் எல்லாம் சாப்பிடுங்க. நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் விற்பாங்கல்ல, அதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டா வித்தியாசமா இருக்கும். அதுக்கான அமௌண்ட் அண்ட் டைம் எப்பவுமே எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களோட ட்ரிப்பை ஒரு மெமரபிளா ஆக்கும். ஊருக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 4-5 ஹால்ட் போட்டாச்சு. அதுல இது இன்னொரு ஹால்ட். ஒவ்வொரு ட்ரிப்லயும் மோஸ்டா நாங்க டிஃபன் சாப்பிடுறோமோ லஞ்ச் சாப்பிடுறோமோ இல்லையோ பல டீக்களை இறக்கிடுறோம். நீங்களாம் அந்த மாதிரி பண்ணுவீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒரு டீ கடைக்காக ஸ்டாப் பண்றதுக்கு 2 விஷயம் தான் தேவை. ஒரு அழகான மரம்லாம் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ரோடு, அது பக்கத்துல ஒரு டீ கடை, அவ்வளவுதான். இதை பார்த்தாவே போதும், நம்ம கால் தானா போய் அங்க நிக்குது, ஏனே தெரியல. அதுலயும் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தா வா சூப்பரா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி போய் அதை என்னென்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாமா வாங்கலாமான்ற மாதிரி மைண்ட் செட் ஆயிடுது. இந்த மாதிரி மாங்காவெல்லாம் பார்த்தா அதுல மிளகா பொடியெல்லாம் போட்டு சாப்பிடுறதுலாம் செம்ம டேஸ்டா இருந்துச்சு. இங்க பக்கத்துல தோட்டத்துல இருந்த பழங்கள் எல்லாமே விற்பனைக்கு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு, செம்ம ஃப்ரெஷ்ஷாவே இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் மேங்கோ. அந்த கேப்ல நம்ம டீயும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஜாலியா ஒரு டீயும் குடிச்சாச்சு. இது இந்த டேவோட 3வது tea. Kodaikanal wild life sanctuaries அன்புடன் உங்களை வரவேற்கிறது. நாம் கடந்து வந்த பாதை கடுமையான தார் ரோட்டில் மிதித்த மென்மையான டயர் போல அழகான நினைவுகளின் சுவடுகள். இந்த மாதிரி ஒரு அழகான இயற்கையை பாத்தீங்கன்னா கவிதை தாறுமாறா கொட்டும். அழகா ஒவ்வொரு பெண்டையும் நல்லா ரசிச்சுட்டு பொறுமையா மேலே ஏறலாம். கோயம்புத்தூர்ல இருந்து வரும்போது ஒரு 2 to 3 டால்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்ட் டேக்லாம் லோட் பண்ணிக்கோங்க. அது உங்களோட ஜேர்னியை இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் அப் பண்ணும். இங்க 21 ஹேர் பின் பென்ஸ்லாம் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பென்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்டீப்பாவும் ஷார்ப்பாவும் இருக்கும். அதனால கொஞ்சம் த்ரில்லிங்கான அட்வென்ச்சரஸான ஒரு ரோட் பயணமும் நம்மளுக்கு ஃபீல் ஆகும். சுத்தியும் நிறைய வேலிஸ், ஃபாரஸ்ட் இதெல்லாமே சேர்த்து நம்ம ட்ரிப்பை இன்னும் சூப்பராக்கிக்கும். இந்த பாயிண்ட்ல எவ்வளவு வெயில் அடிக்கும் அப்படின்றது உங்களால கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா நல்லா சுட சுட இருந்துச்சு. ஆனா இந்த பெண்டு முடியும் போது இந்த இடமே மாறி இருக்கும். அதையுமே நீங்க பார்க்க போறீங்க. பழனி சீ லெவல்ல இருந்து ஒரு 1000 ஃபீட் ஆயிட்டு, ஆனா கொடைக்கானல் சீ லெவல்ல இருந்து 7000 ஃபீட் ஆயிட்டு. ரஃபா பாத்தீங்கன்னா பழனிக்கும் கொடைக்கானலுக்கும் 6000 அடி கிட்ட டிஃபரன்ஸ் இருக்கு. 21 பென்ஸ் முடியும் போது வேற லெவல்ல குளிர போகுது. முன்னாடி பாத்தீங்கன்னா பஸ் எல்லாம் போகுது. ஸோ பழனில இருந்து நம்மளுக்கு பஸ் எல்லாம் இருக்கு. பழனி தவிர நிறைய ஊர்ல இருந்தும் பஸ் எல்லாமே இங்க வந்துட்டு இருக்கு. Government buses available. உங்களுக்கு டைம் இருக்கு, சீக்கிரமா கிளம்பிட்டீங்க, இல்ல ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படிலாம் ஐடியா இருந்துச்சுன்னா வரும்போது ஆலையார் டேம்லாம் பாத்துருங்க. மங்கி ஃபால்ஸ், டாப் ஸ்லிப் இதெல்லாமே நீங்க சூப்பரா விசிட் பண்ணி ஒரு பழனி முருகர் கோயில்லாம் பாத்துடலாம். ஸோ கீழேயே இதெல்லாமே ஒரு நாள் ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து நீங்க மேலே ஏறி வர மாதிரி இருக்கும். ஸோ கீழே எங்கேயாச்சும் பழனி பக்கத்துல ரூம்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி வரும்போது அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க டாப் ஸ்லிப் பரம்பிக்குளம்லாம் பார்த்தது இல்லைன்னா நம்மளோட வீடியோல பரம்பிக்குளம் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நான் உங்களுக்கு ஐ டேக்லயுமே ஆட் பண்றேன், இல்ல டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்றேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. பரம்பிக்குளம் ஒரு சூப்பரான பிளேஸ். இதை தாண்டி ஆலையார், மங்கி ஃபால்ஸ் இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம வால்பாறை ட்ரிப்லேயே கவர் பண்ணிருப்போம். ஸோ அதனால நாங்க அங்க போல. கொடைக்கானலுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு வால்பாறை ட்ரிப்பையும் போஸ்ட் பண்றேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சூப்பர் டூப்பரா இருக்கும். ஸோ நான் இப்போ சொன்னது எல்லாமே உங்களுக்கு சப்போஸ் டைம் இருந்தா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்க. அதுலயும் முக்கியமா தலையார் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், அதையுமே ட்ரை பண்ணுங்க. அரௌண்ட் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் கொடைக்கானலுக்கு முன்னாடியே வந்துரும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு கொடைக்கானலும் ஏறலாம், இல்ல கொடைக்கானல் முடிச்சுட்டு அப்புறம் கீழே போகும்போது அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். ஸோ ரெண்டுமே பண்ணலாம். உங்களுக்கு எது ஃபீஸிபிளா இருக்குமோ அதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பட் நான் இப்போ சொன்ன ஸ்பாட்ஸ்லாம் ரொம்பவே ஈஸியாகவும் சூப்பராகவும் இருக்கும். அது கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு போய் பாருங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு அந்த வெதர் மாறுறதை நல்லா ஃபீல் பண்ண முடியும். இன்னும் பைக்ல எல்லாம் போகும்போது வேற லெவல்ல இருக்கு. அப்படியே சிலு சிலுன்னு காத்தோட இந்த வைபை நீங்க என்ஜாய் பண்றதுக்கு செம்மையா இருக்கும். பைக்கர்ஸ்லாம் போங்க, பட் கொஞ்சம் நிறைய பெஞ்ச் இருக்கு. ஸோ பார்த்து பொறுமையா போங்க. முதல்ல ஹில்ஸ் ட்ரிப்லாம் நீங்க பிளான் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அங்க எப்படி வெதர் இருக்குன்றத கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. சில நேரத்துல என்னதான் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு போனாலும் அங்க நடக்க போற விஷயத்த நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. பட் இது நம்ம கடமை, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். தூரத்துல பாத்தீங்கன்னா நல்லா கருமேகம் நீங்க பார்க்கலாம். நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணும்போது கடுமையான வெயில்ல இருந்தோம். ஆனா இப்போ நிலைமை வேற மாதிரி மாறிட்டு இருக்கு. நேச்சருக்கு பல முகம், பல அழகு. இது எல்லாமே ஒரு ஒரு தருணத்துல நம்ம பார்த்து ரசிக்க முடியும். வழியில பசி எடுத்தா சாப்பிடறதுக்கு பஞ்சமே இல்லாம நிறைய இடம் இருக்கு. நிறைய ஸ்நாக்ஸ் பாயிண்ட்லாம் இருக்கு. முக்கால்வாசி நிறைய டீ கடை இருக்கு. அழகான மவுண்டன் ரைட்ல சீரியஸா பசிக்கவே பசிக்காது. பசிக்கலைன்னா கூட அந்த டீ குடிக்கிறது அவ்வளோ டேஸ்டாவும் ரொம்ப ஃபில்லிங்கா இருக்கும். நிறைய வாட்டி எனக்கு லஞ்ச் ஸ்கிப் ஆகி மேகியவே லஞ்சா சாப்பிட்டுருவேன். உங்களுக்கு நிறைய ஸ்நாக்ஸ் ஷாப்ஸ்லாம் இருக்கு. நிறைய நிறைய ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு குப்பை போடாம மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த இடம் பார்க்க அவ்வளோ அழகா இருக்கு. சீரியஸா போற வழி அவ்வளோ அழகா இருந்துச்சு. டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் எல்லாம் ரொம்பவே கமர்ஷியலைஸ் ஆக்கிடுறாங்களா, ஸோ அதனால இந்த மாதிரி வெறுமான இருக்க இடத்த பாக்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஜஸ்ட் இயற்கை இயற்கையாவே இருந்து அதை ரொம்ப டேமேஜ் பண்ணாம அதை அப்படியே பாக்குறதோட அழகு அது தனிதான். எத்தனை பேர் அதை அக்ரி பண்றீங்க? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சீரியஸா நீங்க நேர்ல பார்க்கும்போது செம்மையா மிஸ்மரைஸ் ஆயிருவீங்க. அவ்வளோ அழகான இயற்கை. ஒரு பக்கம் என்னன்னா அழகான பெரிய பெரிய மரம், ஒரு பக்கம் என்னன்னா ரொம்ப பெரிய பள்ளம், அதுக்கு நடுவுல ஒரு பாதை, அதுக்கு நடுவுல நாம. ரொம்பவே எக்ஸைட்மெண்டோட நாங்க கொடைக்கானல் போயிட்டு இருந்தோம். நிறைய ஹால்ட்டு, நிறைய ஸ்நாக்ஸ், நிறைய பாட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போற வழியில கண்டிப்பா நெட்வொர்க் கிடைக்க போறது இல்ல. அதுவும் சம சம ஸ்பாட்ஸ் எல்லாம் அமையும். இந்த மாதிரி அந்த குளிர் பனிக்கு ஏத்த மாதிரியான பாட்டெல்லாம் வேணும்னு தோணும். பட் அந்த நேரத்துல நம்ம ஸ்பாட்டிஃபை நம்மளை ஏமாத்தவும் வாய்ப்பு இருக்கு. ஆஃப்லைன் மியூசிக் இந்த இடத்துக்கு வேற லெவல் ஃபீல் கொடுக்கும். இயற்கையோட குட்டி மியூசிக்கோட போகும்போது செம மழை ஸ்டார்ட் ஆச்சு. Silver cascade, silver cascade. நம்ம கொடைக்கானல் ட்ரிப் முடியும் போது நைட்ல இந்த இடத்த திருப்பி ஸ்பாட் பண்ணியிருப்போம். அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. ரொம்பவே மழை அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு லிமிட்டுக்கு மேல எங்களால சுத்தமா ரோட பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு இருந்த மழைக்கு ரோட்லயே வெள்ளம் வந்த மாதிரி. அந்த அடிச்சிட்டு வந்த பொருள் எல்லாம் பாத்தீங்கன்னா கல்லு மண்ணு மட்டும் இல்லாம பெரிய பெரிய கல்லெல்லாம் கூட கொண்டு வந்துருச்சு. இதுக்கு மேல நம்மளால ரிஸ்க் எடுத்து மாட்டிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க அப்படியே ஆல் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் பார்த்தோம். ஸோ மழை கொஞ்சம் ஸ்டாப் ஆன மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துட்டு கிளம்பணும். இதோ கொடைக்கானல் நம்மளை அன்புடன் வரவேற்கிறது. ஜாலியா உள்ளே என்றாலாம்.
ஒரு 10 to 15 minutes போன பிறகு திரும்பவும் மழை. மீண்டும் மீண்டுமான்னு சொல்லிட்டு அப்படியே ஓரமா வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா நம்மளால ரிஸ்க் எடுக்க முடியாது. எங்க பள்ளம் இருக்கு எதுவுமே நமக்கு தெரியாது. அண்ட் அந்த வள்ளத்துல வந்து நிறைய நிறைய கல்லு, பெரிய பெரிய பாறைலாம் அடிச்சுட்டு வந்த மாதிரி இருந்தது. கல் இரும்பு ஏதாச்சும் நம்மளோட டயர் கியர் ஏதாச்சும் பண்ணிருச்சுன்னா நம்மளோட ட்ரிப்பு ரொம்ப ரொம்ப ஃப்ளாப் ஆயிடும். ஸோ அதனால நம்ம கொஞ்சம் ஆல் பண்ணி போகலாம் அப்படின்னு நாங்க முடிவு எடுத்துட்டோம். மழை நல்லா ஸ்டாப் ஆனோன்னு தான் நாங்க திருப்பி அங்க இருந்து கிளம்பணும். மான்சூனோட ஸ்டார்டிங் பீரியடே இந்த மாதிரி ஒரு மழை. இன்னும் எக்ஸாக்ட் மான்சூன் டைம்ல வந்தோம்னா நம்ம ட்ரிப்பை கண்டிப்பா ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. ஸோ எப்போ வீடு போய் சேருவோம்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அதனால மான்சூன் டைம்ல போறதா இருந்தீங்கன்னா உங்களோட ட்ரிப்பை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுற மாதிரி இருக்கலாம். ஸோ லீவும் எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. தொப்பி வப்போ ரெஸ்டாரண்ட் தான் நம்ம இன்னைக்கு போயிருந்தோம். அடிக்கிற மழைக்கு சூடா ஏதாச்சும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் கிடைச்சா சும்மா விடலாமா? எனக்கு பிடிச்ச எல்லா டிஷ்ஷஸுமே வாங்கி ஜாலியா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு ஃபுட். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்க இருந்து நம்ம ரூம் தான் செக் இன் பண்ண போறோம். அடுத்த வீடியோல நம்ம எங்க ஸ்டே பண்ணோம், இங்க இருக்க சூப்பரான லோக்கல் ஷாப்பிங்ஸ், Kodaikanal ல எங்க சுத்தி பார்க்கலான்ற வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த ரோட் ட்ரிப் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோல பார்க்கலாம். Tata, bye. Thank you for வாட்சிங்.